எங்க வீடு கூட்டிட்டு போற?
எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னா, ஒரு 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 குடும்ப பொம்பளைனா எப்படி இருப்பா தெரியுமா? சண்டே அதுமா ஒரு குடும்ப பொம்பளைனா முத நாள் நைட்டே இல்லைன்னா விடிய காத்தாலே போய் கறி கிரி இல்லைன்னா மீன் ஏதாவது நான்வெஜ் வாங்கிட்டு வந்து காலையில் இட்லியோ தோசையோ வச்சு சுட சுட ஊற்றி சுட சுட சாப்பிட வச்சு மதியானத்துக்கு அந்த தூக்க கலக்கம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி மதியானம் சாப்பிடுவாங்க.
எப்படி இருப்பா?
ஆனால் நம்ம நல்லா 10 மணி வரைக்கும் தூங்கி 10:30 மணிக்கு டீ குடிச்சு 11 மணிக்கு ஜாமான் வாங்க போகிறோம். நீ
11 மணில அவளை 10 தான் ஆச்சு. அதுக்குள்ளே 11 மணி.
வாங்கிட்டு நீ வாய் பார்த்துட்டு இங்கே வர்றதுக்குள்ள 11 மணி ஆயிரும்.
இவ்வளோ வெயில்.
எனக்கெல்லாம்
அதுக்கு தான் சொன்னேன் நேத்தே வாங்கிட்டு வா வச்சிடலாம்டா அப்படின்ட்டு.
யார்கிட்ட வேற யார்கிட்டயும் உங்க அம்மாட்ட வீடியோ கால் பேசிட்டு இருந்தியோ?
நான் இவன்கிட்ட தான் சொன்னேன். இவன் தான் சொன்னா என்னது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா அது வந்து கெடுதி அப்படின்னா. இங்க மட்டும் என்ன ஃப்ரிட்ஜில் தானே வச்சு தராங்க ஐஸ் கட்டியில. இங்க என்னமோ கடல்லேருந்து எடுத்துட்டு வந்து நேரடியா தர மாதிரி தான்.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷு ஃபுட்டுடி, ஃப்ரெஷ்ஷு ஃப்ரெஷ்ஷு.
ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு 2-5 நாளாக இங்கே ஐஸ் கட்டியில வச்சுட்டு நமக்கு தருவாங்க. அதுதான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போறோம்.
அப்படிலாம் இல்லை.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
ஏய், உங்ககிட்ட கேட்டது ஒரே கேள்வி, ஏன் நேத்தே வாங்கிட்டு வந்து வைக்காம இன்னைக்கு காலையில வெயில் அடிச்சதுக்கு அப்புறம் வாங்கிட்டு போய் வைக்கிற?
என்ன
மறுபடியும் முதல்ல இருந்தா
நேற்று பார்த்தேன் ஃப்ரெஷ்ஷாக இல்லை மீன், அதனால சரி நைட்டு வாங்கிக்கலாம்.
சரி பார்க்குறேன், இப்போ போய் நீ என்னத்தை வாங்குறேன்னு நான் பார்க்குறேன். So welcome to one again சோம்பேறி Sunday.
DD DD Om DD atrocity சண்டே.
சோம்பேறி சோம்பேறி சண்டே. ஓகே,
மலையாளக்காரமா இருந்ததால நல்லதும்.
மீன் வாங்கியாச்சு. நீ க்ளீன் பண்ணா அவங்களுக்கு எவ்வளோ வேலை மிச்சம். ஏன் இப்படி அவங்கள க்ளீன் பண்ண வைக்கிற?
அப்புறமா எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது.
அதான் எனக்கு தெரியுமே.
A few moments later.
என்னம்மா மீனை குளிப்பாட்டிட்டு இருக்கியா? நீ தான் குளிக்க மாட்ட, மீனையாவது ஒழுங்கா குளிப்பாட்டுரு.
ஆமா
ஆமா, இது என்ன மீனுக்கும் வலிக்காம உன் கைக்கும் வலிக்காம கட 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 கடன்ட்டு இருக்க.
இல்ல
என்னென்ன போட்டு கழுவுறீங்க மீன்?
உப்பு, அது மீன் நாத்தம் போகிறதுக்காக மஞ்சள்.
மஞ்சளா? யார் ஐடியா இது உப்பு மஞ்சளும் போடணும்னு?
அது எது யூடியூப்ல பார்த்தேன்.
ஏய் நிஜமாவா?
ஆமா,
ஓகே, மீனை எப்படி கழுவணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இவளுக்கு சத்தியமே தெரியாது.
மூடு.
உப்பு போட்டு நல்லா இது பண்ணுவாங்க. இது வந்து ஸ்டீலா இருக்கறனால என்னால எதுவும் பண்ண முடியல.
எதுவாக இருந்தால் நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கா? மீன் உடஞ்சிட போகுதுடி.
இல்ல இல்ல உடையாது உடையாது.
நல்லா அதை வச்சு சர்க்கஸ் விளாண்டுட்டு இருக்க. என்ன மீன் வாங்குனீங்க இன்னைக்கு?
அது ஐயோ, இது என்னது?
வெள்ளையா இருக்குது. இப்போ இன்னைக்கு மீன் பேர் தெரியாம தானே வாங்கினேன். இதில் பார்க்குறா
ஃபிஷ்ஷஸ்.
இது அப்புறமா சாறு, அப்புறமா இது இது
இங்கிலீஷ்ல சொல்லு சொல்லு, உனக்கு தெரிஞ்ச பாஷையில சொல்லு.
எறா, மத்தி.
எறா வாங்கியிருக்கு, ஓகே. மத்தி வாங்கியிருக்கு.
இது வந்து கோல்டன் கலர்,
கோல்டன் ஃபிஷ்ஷா?
பட்டையா இருக்கும். பேர் என்னது?
அது மலையாளத்தில் தான் அது பேர் வெள்ளை ஆவோலி.
சொல்லு.
உங்க காதுல ஏதோ ஒன்று விழுந்துச்சு இல்ல?
தப்பான வார்த்தைகள் போடுறா.
ஏய், அது ஆவோலி, அது பேரே ஆவோலி. பட் ஆனால் தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல.
ஆவோலியா என்ன திட்டிட்டா.
ஏய், நீ அதை நிறுத்து, அத்துடன் நிறுத்துவோம்.
சரி, வெள்ளை ஆயிலி.
ஏய், ஆயிலி இல்லடி அது.
சரி, வெள்ளை வெள்ளை மீன்.
ஓகே, வெள்ளை மீன்.
ஓகேவா?
ஓகே, மீன் குழம்பு சோம்பேறி சண்டை.
பேரு தமிழ்ல இருக்கிறவங்க சொல்லுங்க. ஓகே.
ஆமாம், இந்த ஃபிஷ்ஷுக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்க?
இது வந்து மலையாளத்துல ஏதோ பேட் வேர்டாம். உங்களுக்கு தமிழ்
ஏய், பேர்டு வேர்ட்லாம் இல்லடி அது. அது பேரே அதான்டி, பைத்தியக்காரி.
நீ சொல்லு அப்போ.
வெள்ளை ஆவோலி,
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
கேட்டுச்சுல, இதுதானா?
பைத்தியக்காரிச்சி.
சரிங்க.
சோம்பேறி சண்டே எதுமா மீனை கழுவும் திவோ.
மீன் எப்படி இப்படி எல்லாம் பண்ணணும்? ராஜமாதா மாதிரி வேணுமா இல்லை ஓ ராஜமாதா?
நீ பண்ணு, அதுக்கப்புறம் அது மீன் மீனாக இருக்கா இல்லையான்னு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். வேற என்னடி நான் சொல்லட்டும்னா, ராஜமாதாட்ட கேட்போமா? எத்தனை தடவை தான் அந்த அவங்களே ஃபோன் எடுத்தோடனே கழுவி கழுவி ஊற்றுவாங்க,
வேணாம் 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 வேணாம். ஒரு நல்ல இது சம்பவம் பண்ணும்போது ராஜமாதா
கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இவங்களுக்கு சமைக்கவும் தெரியாது, சாப்பிட வாயை மட்டும் தூக்கிட்டு என்கிட்ட வந்துடுறாங்க கேட்குறதுக்குன்னு. இன்னொன்று சொல்லுவாங்க தெரியுமா, ஏதாவது எனக்கு சமைச்சு தந்திருக்கியாடா அப்படிம்பாங்க தெரியுமா.
அவங்க திட்ட மாட்டாங்க. டான் எடுத்துட்டு அதுல டிஏன்னு எடுத்துட்டு டிஐ போடுங்க.
டாடியா டி, ஆமாம், ஏதாவது சமைச்சு தருவியா அப்படின்னு தான் கேட்பாங்க.
டி ஏதாவது சமைச்சு தந்திருக்கியா டி?
எல்லா ரெசிபியும் கேட்டுப்பா, எல்லா ரெசிபியும் கேட்டுட்டு எங்கள் அம்மாட்ட எல்லா ரெசிபியும் கேட்டுட்டு ஒரு ரெசிபி கூட அவங்க சமைச்சு தரலன்னா அப்போ அவங்க கண்ணை மேனி கேட்பாங்களா இல்லையா?
நீங்களே அந்த பருப்பு இதுல வந்து ராஜா மாதா வந்து வெள்ளை எல்லோ கலர் சாரில போட்டு என்னை எவ்வளவு கிளி கிழிச்சாங்க. ஒன்னு இது வைக்க சொன்னா இப்படி முறைப்பாங்க, இப்படி இப்படி வைப்பாங்க. ஏதாவது செய்யறேன்னா இவ்வளவு புளி என்னத்துக்கு நீ இவ்வளவு போடுற? ஆனா அதுதான் அவங்களும் போடுவாங்க.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
அது அவங்க போட்டால் வேற, இது வந்து ராஜமாதாவின் உலக நீதிடி.
அதனால நான் எனக்கு தெரியாத அத்தை அப்படின்னு சொல்லிடுவேன்.
நாடகம் ஆடிடுவ. பார்ப்போம், நான் ராஜமாதாட்ட கேட்குறேன். ஆமாம், இந்த மீன் பேர் நம்ம என்னம்மா சொல்லுவோம்?
ഇത് പരവയാണെന്ന് நினைக்கிறேன்.
ஐயோ அம்மா, வெள்ளை ஆவோலியும் போமேம்மா, அதெல்லாம் இல்லையாம்மா, தப்பாக சொல்லிட்டேனா நான்?
നേരെ വൈ, വെള്ളയാവോലിയ നേരെ വൈ.
இது கண்டுபிடிக்கிறேன்.
രണ്ട് മീനുകളാ.
2 மீனோ 3 மீனோ, அது என்ன மீனுன்னு தான் கேட்டுச்சு உங்ககிட்ட.
അത് വെള്ള ആവോലി അല്ല, ആവോലി അല്ല,
ஆவோலி அல்லா வாண்டி.
அனில் அல்லாவா? ஐயோ, நான் இதை எந்த மசூதியில தேடுவேன்? மவுண்ட் ரோடு மசூதியா, ட்ரிப்ளிகேணி மசூதியா?
ஐயோ,
பறவையான்னு തോന്നുന്നു.
ஓகே, எங்களுக்கே இந்த மீனோட பேர் தெரியல, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கோ.
பறவையாடாது, ஆவோலி கிடையாது.
பறவையா என்னவோ. இது என்ன மீன் சொல்லு?
அது ചാള.
சாலா எப்படி மத்தி எப்படி?
ஓ, தமிழ்ல மத்தியா?
அம்மா ஆமா, இன்னொன்று கேட்கணும். இவ உப்பு மஞ்சள் போட்டு கழுவுறாளே, அப்படிதான் நீயும் கழுவுவியா? இல்லை,
இல்ல,
அப்படியும் கழுவா, உப்பு மட்டும் போட்டும் கழுவா.
ஆனால் உப்பு மஞ்சளும் போடுறாளே, அதனால மீனுக்கு எதுவும் ஆபத்தா?
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
அதுക്കൊന്നും ആപത്തൊന്നുമില്ല, ഉളുമ്പെല്ലാം நல்லா போயிடும்.
உளும்பெல்லாம் நல்லா போயிடுமா?
നല്ല ഉപ്പ് போட்டு.
அதுல இருக்க இதுல
ஸோ கரெக்டாக கழுவிருக்காங்க திவோ. என்னடி மீன் குழம்பு வச்சிட்டியா? பசிக்குதுடி, காலையிலே சாப்பிடலடி நம்ம.
நானும் தான் சாப்பிடல.
ஏய் நீ வாழைப்பழம் அமுக்குன குரங்கு மாதிரி நான் தான் பார்த்தனே. இது என்ன தக்காளி குருமாவா?
மிளகு புளி.
மிளகு புளியா?
ஐ மீன்
You mean what?
அதான் இது புளி குழம்பு பண்ணுவாங்கல்ல, தேங்காய்.
புளி குழம்பு. புளி குழம்புல மீன் போடுற அதானே?
ஆமா ஆமாண்டா.
மீன் குழம்பு எங்கள் அம்மா எப்படி செய்யும் தெரியுமாடி? இப்படி வந்து உன் புளி குழம்புல மாட்டிக்கிட்டேனடி நான்.
எப்படி செய்வாங்க?
மீன் குழம்பு மாதிரி செய்வாங்கடி.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்ன
நானும் அதே மாதிரி தான் செய்வேன். அந்த மாதிரி நினச்சிட்டு சாப்பிடு, எதுனாலும் நல்லா இருக்கும்.
அதாவது எங்கள் அம்மா சாப்பாடுன்னு நினச்சிட்டு நான் சாப்பிடணுமா?
இல்லை இல்லை வேணாம், என் சாப்பாடு நினச்சிட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
ஸோ இன்றைக்கி என்னென்ன வேறு டிஷ் இது?
மீன் அந்த அதான் புளிக்குழம்பு. அதுக்கப்புறமா மீன் ஃப்ரை,
என்ன காயில் வாயில் காற்று தான் வருது. ஃபிஷ் ஃபிஷ் ஃபிஷ்னு.
மீன் ஃப்ரை.
மீன் ஃப்ரை.
அடுத்தது வந்து போன வாரம் நான் கண்டுபிடிச்சேன்ல எறா, நீங்கள் கூட ஸ்டோரியில் பார்த்துருப்பீங்க, எறா பொளிச்சது, எறா ஃப்ரை.
எறா பொழிச்சதா?
அது எறா ஃப்ரை.
எறா ஃப்ரை. ஓகே பாபா.
வாழை இலை வேணும், வாழை இலைலாம் நம்மக்கிட்ட இல்லை, இருக்கு ஆனால்
அதனால் ஊரில் வச்சுருக்கேன், மறந்துட்டேன்.
காஸ்ட்லி தமிழ் மார்க்கெட்.
காஸ்ட்லி. 2 ரூபா கொடுத்து வாழையில வாங்க முடியல உன்னால்.
வேணாம், இருக்கிறத வச்சு பார்ப்போம்.
ஓகே, மீன் பொள்ளிச்சது வித்தவுட் வாழையில. என்ன இதுதான் மீன் பொள்ளிச்சதா?
ஆமாம், இப்படிதான் பொளி. இல்லை இல்லை, டூப்ளிகேட் பொளிச்சது.
இது டூப்ளிகேட் பொள்ளிச்சதா? அதானே டூப்ளிகேட் பொள்ளிச்சது.
ஆமாம், வாழை இலையில செய்வாங்க. நான் வந்து வாழை இலை இல்லாதனால இதில் செஞ்சுருக்கேன். ஏன்னா எங்கள் அத்தை நல்லா செய்வாங்க வாழை இலை.
நல்லா அதை ஒரு புடி பிடிச்சிட்டு அதோட ரெசிபியை திருடி அதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே இல்லாமல் அதை எப்படி ரிப்ளிகா பண்ணுறதுங்கிறத உன்கிட்ட தான் கற்றுக்கணும்.
இப்படிதான் செய்வாங்க. ஆனால் வாழை இலையில மடிச்சு போட்டு செய்வாங்க.
ஸோ இது வந்து மீன் பொள்ளிச்சது.
வாழை இலை இல்லாதனால வித்தவுட் வாழை இலை பொளிச்சது மீன்.
டேய், எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஏய் என்னடி சொன்னதை திரும்ப சொல்கிற?
வாழை இலை பொளிச்சது மீன்.
பொள்ளிச்சது மீன். ஓகே,
தேங்காய் எண்ணெயில தான் பண்ணுவேன்னு தேங்காய் எண்ணெயிலேயே பண்ணிட்டு இருக்கேன்.
கேரளா ஸ்பெஷல்னு தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க.
கேரளாக்காரனை கல்யாணம் பண்ணியிருக்கேன்டா. எங்க போனாலும் துபாயில எல்லாம் வசதியா இருக்கு.
ஏய்
மீன் கூட உனக்கு தந்துடுறாங்க மலையாளத்தில் பேசுனா.
ஆமாம், ஆக்சுவலாக துபாய் வந்து ஒரு குட்டி கேரளா தெரியுமா? துபாய்னு இல்லை, நீ ஜிசிசி எங்கே போனாலுமே சவுதி, ஒமான், எப்படியோ ஒரு ஹோட்டல்னா ஒரு மலையாளி இருப்பாங்க.
ம்.
ஒரு இடம்னா ஒரு மலையாளி கண்டிப்பாக இருப்பார். மீன் கடை அது நமக்கு எவ்வளோ நல்லதாக இருக்குது. நான் போய் நைஸாக மலையாளத்தில் போட்டோம்னா சேட்டா ம் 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 அப்படின்னோம்னா அவரும் ம் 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 அப்படின்றவாரு, அவ்வளோதான்.
கிட்டா கிட்டா.
இவ்வளோ இது போட்டிருக்கு, எண்ணெய் ஊற்றுனா தானே கரெக்டாக இருக்கும்.
இல்லை, அது இதுலேருந்தே தண்ணி வரும். ஸோ
மேனேஜ்.
மேனேஜபிள். உன் அளவுக்கு சீ இல்லை, நல்லா தான் வரும். வாழை இலை இல்லாமல் வறுத்து வச்சிருக்கான் மீனை. போவியா?
இதுக்குன்னு ஒரு வாழை இலை வாங்கணும்னா எவ்வளோதான் ஆகும் தெரியுமா? அதுவும் எங்கே யாருக்கு பக்கத்துலையா இருக்கு? நான் இருக்கிற பக்கத்துல இருக்க கடையில் கூட இல்லை அந்த வாழை இலை. இருந்திருக்குமோ தெரியல.
இருக்கு, அங்கே இருக்கு.
ஓ my God, சொல்ல வேண்டியதானே.
2 ரூபாய்க்கு கிடச்சிருக்கும். இவன் நீ இதுதான் செய்ய போறேன்னு எனக்கு தெரியாது.
சரி, நான் யூடியூப் பார்த்துட்டு இருக்கும் போது ஏதோ வாழை இலையில போட்டு இட்லி குண்டால வச்சு வேக வச்சிருந்தாங்க.
நீயே சொல்லு. யூடியூப்ல 10 வீடியோ பார்க்குறா, அதில் ஏதாவது ஒன்று தான், அதுவும் அந்த 10 ரெசிபியும் சேர்த்து ஒரு ரெசிபியாக செய்கிறா. அதுக்கு எது வேணும், இவ எது எடுக்கிறா, எது அவாய்ட் பண்ணுறான்னு எனக்கு எப்படி தெரியும்?
நெக்ஸ்ட் டைம் வாழை இலை பொளிச்சது வீடியோவே போடுறேன்.
வாழை இலை குளிச்சது. சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர்மா.
பொளிச்சது பொளிச்சது தான் சொன்னேன். என்னடா சமைக்க சொன்னா இப்படி கரிச்சு வச்சிருக்க?
நான் அடி கரிச்சு வச்சேன். நீ செய்யறதெல்லாம் ரிப்பேர் பண்றதுக்குன்னே நான் ஒருத்தன் இருக்க வேண்டியதா இருக்குடி.
அசிங்கப்படுத்துற.
கரும முடியும். ஆனா உன்னையோட
ரிப்பேர் பண்றதில்ல, அதுதான் என்னோட ட்ராக்,
என்னது டிராக்டிக்ஸ்,
அது என்னோட தத்துவ நிலைமைகள்.
தத்துவ நிலைமைகள் எதுக்கு?
ஆமா, நான் அப்படி பண்ணாதானே நீ வந்து வேலை செய்வ. உன்னை வேலை வாங்கியிருக்கேன் இன்னைக்கு. ஞாயிறு மதியம் சமையல் உனது. இப்படிதான், இப்படி பண்ணாதான் நீ வந்து நம்மளும் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி வந்து நீயும் செய்வ. அதுக்கு தான். எப்படி இருக்கு என்னோட புத்திசாலித்தனம்?
ரொம்பவே நல்லா இருக்குங்க.
உங்க வீட்டு ஹஸ்பண்டை நீங்க இப்படிதான் பண்ணுவீங்களான்றது கமெண்ட் பண்ணுங்க.
இப்படிதான் எங்க சண்டே. நான் ஸோ சோம்பேறி சண்டே இப்படிதான் எங்களுக்கு போச்சு.
ஆமா,
thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை
பாய். வரை உங்களில் நான் DD atrocities.
வேலை வாங்க வேலை வாங்க வேலை வாங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.